வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கில் அருகாமல் இருக்கக்கூடிய சோழியக்குடி, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லாஞ்சேடி என்ற ஒரு கிராமம். அதாவது சோழியக்குடி என்னென்ன எதுச்சுன்னா, அதான் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய லாஞ்சேடி. ராமநாதபுரம் இங்கிட்டு போனால் பட்டுக்கோட்டை. சரிங்களா? ரூட்டை தெளிவாக தெரிஞ்சுங்க. நம்ம யார் வேணால் வந்து வாங்கிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா லாஞ்சி வீடியோ பார்க்குற அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பிக்கையோடு அந்த போடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த அந்த ஸ்டாப்பு லாஞ்சேடி நேராக போனால் ராமநாதபுரம் வந்துடும். லாஞ்சேடி ஸ்டாப் வந்துட்டேன் பாருங்கள். வீடியோ பார்க்குற அனைவருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்டு வர, அதாவது லாஸ்ட்டு வர பார்க்க பாருங்கள். வீடியோ சிறிது நேரம் தான் ஓடும். ஓட விட்டு பார்த்தா யாருக்கும் தெரியாது. இதுதான் லொக்கேஷனு பார்த்துங்க. இந்த நேரம் வந்துட்டு தொண்டிலேருந்து இறங்கி ஷேராட்டோ வரும். சரிங்களா? இருபது ரூபா கேட்பாங்க. அங்கேருந்து நேரம் வந்து Lanchedi bus stand, Lanchedi bus stand கேட்டால் இறக்கி விட்ருவாங்க. இதுதான் உள்ளே போகணும். லெஃப்ட்டில் தொண்டிலேருந்து லெஃப்ட்டில் வளைஞ்சு உள்ளே போகணும். இதுதான் அது அதோடைய பாதை. நல்லா பார்த்துங்க. இந்த பாதையில் வந்துட்டு ஒரு கோயில் இருக்கும். அதுக்கு நேராக உள்ளே போனோம்னா இதுதான் அதோடைய பாதை. பாருங்கள், ஃபுல்லாக இங்கே வாழக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா கருவாடு பிஸ்னஸ் தான். இது ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லா வீடுகள்லையுமே கருவாடு விற்பனை நிலையம். அதாவது எல்லாருமே கருவாடு விற்பாங்க. பெரிய லாஞ்சி, அதாவது பத்து லட்சம் இருபது லட்சம் லாஞ்சிகளை வச்சு அவங்க விசைப்படகுகளை வச்சு தொழில் பண்ணி கருவாடு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க, என்னென்ன கருவாடு, என்னென்ன எப்படி எந்த ஊரில் கொடுக்குறோம், எப்படி என்னென்ன கருவாடு காயுதுன்னு பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நம்ம என்னென்ன கருவாடு என்ன விலையில் கொடுக்குறோம், எந்தெந்த ஊர்களுக்கு நம்ம கொரியர் மூலம் அனுப்புகிறோம், அந்த வீடியோ தான் பார்க்க வரோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போகிற நம்ம தினந்தோறும் போகிற ஒவ்வொரு வீடியோக்களும் தினந்தோறும் உங்களுக்கு கண்களில் வந்து படும். எல்லா நண்பர்களுக்கும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்மக்கிட்ட கருவாடு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக எடுத்த வீடியோ தான். அதாவது சில்லறை வியாபாரிகள், அதாவது நான் விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ வர வேணாம், ஒரு மாதம் ஆகணும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவில் அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கறனால இப்போ கருவாடு ரேட்டுனா கொஞ்சம் கூட தான் இருக்குது. வீட்டுக்கு மட்டும் நம்ம, அதாவது ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த கேட்குறாங்கல்ல வீட்டுகளுக்கு, அவங்களுக்கு மட்டும் நம்ம கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டோம் இருக்கிறோம் இருக்கிறோம். இங்கே பாருங்கள், நெத்திலி, இது கருப்பு நெத்திலி நண்பர்களே. அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா பட்டறை கருவாடு, அதாவது நெய்மீன் சீலா, வஞ்சரம், ஒவ்வொரு ஊரில் ஒரு பேர் சொல்லுவாங்க. இது பட்டறை கருவாடு. மண்ணுக்குள்ளே இப்போ ம மஞ்சத்தூள் லைட்டாக உப்பு வச்சு மண்ணுக்குள்ளே ஒரு வாரம் உள்ளே இருந்து அதுக்கப்புறம் எடுத்து பதப்படுத்தி நம்ம மக்களுக்கு கொரியர் மூலம் அனுப்புகிறோம். இது வந்து ஒரிஜினல் வஞ்சரம், அதாவது மாவு மாதிரி கரைய குழம்புல போட்டு கரையக்கூடிய ஒரு வஞ்சரம், மாவு மாதிரி இருக்கக்கூடிய வஞ்சரம். வஞ்சரத்தில் ரெண்டு ரகமாக இருக்குது. இது க கல் மாதிரி இருக்கும், குழம்புல போட்டால் கரையாது. இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா திருக்கை கருவாடு.
இது திருக்க கருவாடுன்னு சொல்லுவோம். அதாவது போன்லெஸ், அதாவது துண்டு துண்டு கருவாடுன்னு சொல்லுவாங்க சில ஏரியாவில். இது வந்துட்டு வெறும் கறியாக தான் இருக்கும். கை கால் மூட்டு வலி முழங்கால் வலிக்கு ஒரு சிறந்த ஒரு ஒரு குணம் கொடுத்து குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த கருவாடுன்னு சொல்லலாம். திருக்க கருவாடு எவ்வளோ போன்லெஸ்ஸாக எவ்வளோ தெளிவாக அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கருவாடு உங்களுக்கு வேணும்னா என்னோடய நம்பரை அந்த ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். கருவாடு வேணுங்கிறவங்க என்னோடய நம்பரை வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணால் ரேட்டு ஃபோட்டோ எல்லாம் சென்ட் பண்ணிட்டுருவோம். அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா பால் காரல் கருவாடு. இது பால் காரல் கருவாடு. உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா அந்த பால் காரல் கருவாடு. எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தை பெற்ற பெண்கள் மட்டும் சாப்பிடக்கூடிய ஒரு கருவாடு கிடையாது. எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு கருவாடு. குழம்பு கருவாடு. குழம்புல போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அடுத்து எல்லா கருவாடும் நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. உங்களுக்கு கருவாடு வேணும்னா நம்மகிட்ட தொலைபேசியில் ஆர்டர் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா பால் சுறா கருவாடு. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பால் சுறா கருவாடு. இது குழந்தை பெற்ற பெண்களுக்கு சிறந்த பால் சுரக்கக்கூடிய ஒரு சிறந்த கருவாடு. அதிக அளவில் இது பால் சுரக்கக்கூடிய கருவாடு வந்து பார்த்துங்க. இந்த கருவாடை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே அல்வா அல்வா கட்டி மாதிரி இருக்குது பாருங்கள் உறவுகளே. மீண்டும் சொல்கிறேன், நம்மளுடைய சேனலை புதுசாக அதாவது தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் எல்லா என்னென்ன கருவாடு இருக்குது அப்படின்னு தெரியும். பாதியிலே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ நம்ம முழுசாக சொல்கிறது தெரியாது. சில பேர் லைட்டாக பார்த்துட்டு அப்புறம் கால் பண்ணி கேட்குறாங்க என்னென்ன ரேட்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால் சரியாக தெரியாது. ஒரு சிறிது நேரம் ஒதுக்கி இந்த வீடியோ பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பால் சுறா கருவாடு. இது போன்லெஸ்ஸாக தான் வரும். அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா அதாவது ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். கனவா கருவாடு ஆக்டோபஸ். இது வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு ஆட்டுக்கறி எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வேறு அளவு டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு சாப்பிடாத நண்பர்கள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஆனால் ச சிலவங்க வந்துட்டு ப்ரெஷரு, பிபி, சுகர் இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆஹா அதிகமாக உப்பு போட்டிருப்பாங்களோ, சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு ஒரு இது இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய கருவாடு பார்த்திங்கன்னா தொண்டி, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் இருக்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா ஒரு பேர் பெற்ற ஒரு சிறந்த கருவாடுங்க. தொண்டி கருவாடு மட்டும் கிடையாது, மீனிலுமே ஒரு சிறந்த பேர் பெற்ற கருவாடு மீன். தொண்டி மீனாவே அது அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா இது வந்துட்டு விளைமீன் கருவாடு. நம்ம பார்த்திங்கன்னா அதிகமாக உப்பு வச்சுருக்க மாட்டோம். நூற்றுக்கு ஒரு பத்து பெர்சன்ட். எதனால் பத்து பெர்சன்ட்னா கெட்டு போயிடக்கூடாது பாருங்கள். ஒரு சிலவங்க வச்சு ச ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு நாலு மாதம் மூணு மாதம் வச்சு டப்பாவில் வச்சு சாப்பிடுவாங்க. அதனால் கெட்டு போகாத அளவுக்கு லைட்டாக வச்சு உப்பு வச்சுருப்போம். நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் குழம்போ தொக்கோ கிரேவியோ எல்லாம் வேணாலும் பண்ணி சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கருவாடு போட்டு பொரிச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு அதிக அளவில் நம்ம சாப்பாடு இழுக்கக்கூடிய ஒரு சத்து வாய்ந்த ஒரு கருவாடு தானங்க இது. நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா நகர கருவாடு. நகர கருவாடு நம்ம ஊரில் அதிகமாக ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு கருவாடு. ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நகர கருவாடு நம்ம ஊருக்கு அதிகமாக வரவழைச்சி நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம் உறவுகளே. நம்ம ஊருமே அதிகமாக நகர கருவாடு கிடைக்கும். மீனை வாங்கி பதப்படுத்தி காய வச்சு நம்ம உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமே, எல்லா ஊர்களுக்குமே உங்கள் அவங்க வீட்டுக்கே நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதிகமாக நீங்கள் வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க, அதனால் நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டுக்கே ஒரு நாள் அல்லது இரண்டு நாளில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா பண்ணா கருவாடு. இது அதிக அளவில் குழம்புக்கு வைக்கலாம், பொரிக்கலாம், சூப்பராக இருக்கும். வேறு லெவல் லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கருவாடை நம்மளே உயர்ந்தி உயர்த்தி பேசக்கூடாது. நீங்கள் ஒரு தடவை ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதிக அளவில் அந்த பண்ணா கருவாடு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கும் சூப் சரி, பொரிக்கிறதுக்கும் சரி, வேறு அளவு டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்திங்கன்னா அதிகமாக கேரளாக்கு எக்ஸ்போர்ட்டில் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த முள்ளம் கருவாடு, முள்ளம் சொல்லுவாங்க கேரளாவில். அதிகம் நம்ம தமிழ்நாட்டில் மண்டகாரா, கொதிப்பு காரல், பால் காரல், இந்த மாதிரி ஒவ்வொரு பேர் சொல்லி அழைக்கப்படுறாங்க. இது கால் காரல் கருவாடு தான். அதிக அளவில் வாங்கி பிடிச்சிருந்தா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் ஒரு ட்ரிப்பு. நம்மளுடைய அதாவது ச ச ரொம்ப பேர் அதிகமாக நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்ட ஒரு விஷயம் என்னங்கன்னா, அண்ணே நான் வந்துட்டு வேலை இல்லாமல் இருக்கேனே, இல்லை அதாவது பெண்மணியுமே நம்மகிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அண்ணே ஏதாவது நாங்கள் வேலை இல்லாமல் இருக்கோம், நாங்கள் சுய தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறோம், உங்கள் வீடியோ பார்த்துட்டு ரொம்ப பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிய, சுயதொழில் பண்ணலாம்னு நினைக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி தருவீங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி தருவோம் உறவுகளே. என்னால் முடிஞ்ச உதவிகளை நம்ம எம்எஸ்எஸ் மேட்டூர் சர்வீஸ் மேலே இது சர்வீஸில் போட்டு உங்களுக்கு ரெண்டு நாளில் வர மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கே வர மாதிரி ரெடி பண்ணி தந்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜிபிஎன் பெஸ்ட்டு. அதாவது வியாபாரம் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்ம லொக்கேஷன், அதாவது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் சோழியக்குடி வந்து ஒரு நாள் வந்து அந்த கருவாடுகளை நீங்கள் பார்வையிட்டு உங்கள் ஊர்களில் என்னென்ன கருவாடு ஓடும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல. அதனால் ஒரு ஒரு நாள் வந்து வந்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து அனுப்ப அனுப்புறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். சரிங்களா? நான் நம்மகிட்ட மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் நேரடியாக போய் ஒரு நீ ஒரு நாள் இல்லை நம்ம கருவாடு வியாபாரம் இருந்தாலும் சரி, இல்லை துணி வியாபாரம், எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் அதாவது கொரியரில் நீங்கள் அனுப்பிவிட சொல்ல வேணாம். ஒரு நாள் போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அனுப்பி பொருளை பார்த்து தரம் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது, உப்பு அதிகமாக போட்டிருக்காங்களா, இல்லை நல்லா காஞ்சிருக்கா, பதப்படுத்திருக்காங்களா அப்படின்ட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் தொழிலே ஸ்டார்ட் பண்ணணும். கடைகளில் போட்டு, அதாவது அட்டை பத்து ரூபா பாக்கெட்டு, இருபது ரூபா பாக்கெட்டு, முப்பது ரூபா பாக்கெட்டு, இந்த மாதிரி போட்டு போய் பண்ணலாம். இல்லை ஒரு கடையை பிடிச்சி, அதாவது பிளாட்ஃபாரம் கடையில் நீங்கள் சேல் பண்ணலாம். இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு சந்தை, அதாவது உங்கள் ஊர்களில் சந்தை நடக்கும், அந்த சந்தைகளுமே நீங்கள் போய் ஒரு விற்பனை பண்ணலாம். சரிங்களா? இது வந்துட்டு மொதக்கண்ட கருவாடு. இது தொக்கு வைக்கிறதுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. மொதக்கண்ட கருவாடு. அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கருவாடுகளும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது உறவுகளே. ஆமாம், சரிங்களா? இது காரல் கருவாடு தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. அடுத்து எல்லா கருவாடும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா உடனே ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுருவோம் உறவுகளே. பால் சுறா, நெய் மீன், கட்டா கருவாடு, திருக்க கருவாடு, பால் சுறா, வாழை, அப்புறம் நெத்திலி கருவாடு. இந்த பாருங்கள், கோவா நெத்திலி கருவாடு. எல்லா கருவாடும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளுடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்த்த அனை அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்கன்னு நினை நம்புகிறேன் உறவுகளே. உங்களுடைய என்ன சப்போர்ட்னா சப்ஸ்கிரைப் பண்ண மட்டுங்க, நமக்கு ஒரு படி தூக்கி விடுங்க. மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக கருவாடு வேணுன்னா நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் எத்தனை இடத்துல வாங்கி சாப்பிட்ருக்கலாம். நம்ம தொண்டி கருவாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ உப்பு கம்மியாக போட்டிருப்போம். உப்பு அதிகம் போட்டிருக்க மாட்டோம், உப்பு கம்மியாக தான் போட்டிருப்போம். எனது வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி உறவுகளை, மீண்டும் அடுத்த சந்திப்போம்.